பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்றது காதோட அசைவுகள், அந்த சவுண்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காது பார்த்தீங்கன்னா எந்த நேரமும் இப்படி முன்னாடி போகிறதும் பின்னாடி வர்றதும் ஒரே ஸ்டேஜில் இருக்காதுங்க. அந்த சவுண்டு வர்ற இதுக்கு தகுந்த மாதிரி அசை தூரமாக இருந்தால் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பால் கறக்கிற அந்த சவுண்டும் அந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த அசைவு ஏற்பட்டுச்சு அப்படின்னாவே என்ன அர்த்தம், மாடு ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் இந்த காதினுடைய அசைவு நீங்கள் பேசுறதுக்கு தகுந்த மாதிரி அது இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம், மாட்டில் ஏதோ பிரச்சனை அப்படின்றது அர்த்தம். ரைட், இது ஃபர்ஸ்ட் தூரமாக இருந்து தெரியக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டில் லிக் மார்க் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாக்கு வச்சு என்ன பண்ணுவோம், அடிக்கடி என்ன பண்ணுவாங்கன்னா தேய்க்கிறதுல நாக்கு தூக்கி இங்கே நக்குங்க அது, சரிங்களா? அது இருந்தாலும் என்ன அர்த்தங்க, மாடு ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். என்னடா அது அழுக்கு பண்ணிக்கிச்சு அப்படின்னா நினைக்காதீங்க, மாடு ஆரோக்கியமா இருக்குன்னு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வால் பகுதி இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து எடுத்து இதெல்லாம் அடிச்சிருக்கோம். இப்போ வால் அசைவு இருந்தாலும் நான் இப்போ எதுவுமே நடக்கல, காதும் வந்து அசையல, லிக் மார்க்னு சொல்ற அந்த நாக்கோட தடமும் உடம்புல தெரியல, வாலும் வந்து அசையல. இது வந்து அசைவை பொறுத்து நம்ம வந்து என்ன பண்றோம்னா அந்த மாடு வந்து நார்மலா இருக்குதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது. தூரமா இருந்த தொடாமலேயே கண் பார்வை வச்சே நம்ம இது பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மாட்டுக்கிட்ட வந்து தொட்டு நம்ம உணர்ற ஒரு பகுதி என்ன தொடலாம்னா, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த விலா எலும்புகள், வரி எலும்புன்னு சொல்றோம் இல்லைங்களா, தெரியுதா? ரைட்டு. இந்த மாதிரி லைட்டா தெரிஞ்சிச்சுன்னா மாடு ரொம்ப ஆரோக்கியமா இருக்குன்னு அர்த்தம். மாடு நம்ம சப்போஸ் இதுவே குழி விழுந்து ஒவ்வொரு எலும்பும் நல்லா புடச்சிக்கிட்டு வெளியே தெரியுதுன்னு வச்சுக்கோங்க, என்ன அர்த்தம், ஆரோக்கியம் கிடையாது, மாடு ஆரோக்கியம் கிடையாது. தொட்டு பார்க்குறோம் மாடு. அப்புறம் தோலோட தன்மை, இது இந்த தோல் வந்து நல்லா மினு மினுன்னு இருக்கா, இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு சொறி பிடிச்ச மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வறண்டு அங்கங்கே ஒரு பேட்ச் பேட்சாக இதாயிட்டு புண்ணு வந்துட்டு அப்படிலாம் இருக்குதா? மினு மினுன்னு இருக்கு. அப்போ இது என்ன காட்டுதுன்னா இந்த மாடு வந்து நல்லா பராமரிச்சிருக்காங்க, இந்த மாடு என்ன இருக்குங்க, நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே வரோம். இங்கே என்ன பண்ணுறோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் புதுசாக இருக்கும். இந்த மாட்டோட ஓனர் வாங்க. நான் சொன்ன இந்த சேக் அப்படின்னு சொல்கிற ஒரு மொத்தம் 2 சேக் இருக்குது. மேலே இருக்கிற பகுதியோட அந்த பலூன் மாதிரி இருக்கிற ஒரு இடம், இது கீழே இருக்கிற பலூன் மாதிரி இருக்கிற இடம், மொத்தம் இது ஃபுல்லாகவே அதுதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்துக்கு 3 கன்ட்ராக்ஷன் வரும். எவ்வளோ வருங்க? 5 நிமிஷத்துக்கு 3 வரும். இப்போ ரஃபாக பார்த்தீங்கன்னா 1.5 நிமிஷத்துக்கு ஒரு சுருங்கி விரிகிற ஒரு விஷயம்.
ஆமாம் சார், அப்படியே
ஒன்றும் இல்லை. இப்படி நீங்கள் நல்லா கை வச்சு அமுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் கையை தூக்கிட்டு வெளியே வரும்.
ஆமாம் சார்,
இது உங்களுக்கு தான் ட்ரைனிங். அப்படி அமுத்தி பிடிங்க. வரும்போது ஒன்று சொல்லுங்க.
ஆமாம் சார், இப்போ வருது சார்.
வந்து இன்னொன்று திரும்ப உள்ளே போயிட்டு ஒன்று வரும்.
போதும் சார்.
போதா? ரைட். இந்த மாதிரி 5 நிமிஷம் நீங்க வச்சுக்கோங்க. 3 வருதான்னு பாருங்க. 3 வந்துருச்சுன்னா இதுக்கு அசை உங்களுக்கு நார்மலா இருக்கும். 5 நிமிஷத்துக்குள்ளே ஒரு 10 வந்து அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. சுருங்குதே விரியுது சுருங்குதே விரியுதுன்னா மிகப்பெரிய ஆபத்து அந்த மாடு சந்திக்க போகுதுன்னு அர்த்தம்.
சில மாடு நல்லா உள்ள சவுண்டே வருது சார் மாட்டுக்கு.
அல்ல, அது வந்து நார்மல்.
கட கட கடன்னு.
அது வந்து மிக்ஸ் பண்றது, மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியும் இதையும் மிக்ஸ் பண்ணி மிக்சிங் பேட் தான் அது. அந்த மிக்சிங் சவுண்டு சூப்பர், அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பட் அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு 5-6 வந்து அடிக்குது, சுருங்கி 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 விரியுதுன்னா வயிற்றுல இருக்கிற வேகஸ் நரம்பு அப்படின்ற ஒரு பெரிய நரம்பு பாதிக்கப்பட்டு உங்களுக்கு அந்த நரம்பு பாதிக்கப்படுறது எதனால இருக்கலாம்னா, நிறைய நாள் வந்து இந்த தீவனம் அஜீரண கோளாறு ஏற்பட்டு கட்டி மாதிரி எல்லா சாப்பாடும் சேர்ந்து ஒரு பெரிய கட்டி மாதிரி, கட்டின்றதை விட ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய கருங்கல் மாதிரி உள்ள பசஞ்சுக்கிச்சு, எல்லாம் வெளியவே போல ஒரு பெரிய அடப்பா மாறிட்டாலும் அந்த மாதிரி வரும். அல்லது நெஞ்சில வந்து பாத்தீங்கன்னா ஆணி முழுங்கிடுச்சு, வயிற்றுல ஆணி முழுங்கிடுச்சு, அது நெஞ்சில குத்தி டிஆர்பின்ற ஒரு இது, அது வந்து அந்த நரம்பு குத்துனாலும் அந்த வேகஸ் நரம்பு வந்து அந்த வயிறோட இயக்கம். இந்த நரம்பு பாதிக்கப்பட்டா உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே வரும். அந்த மாதிரி வந்து அடிக்கடி அதாவது வந்து பாத்தீங்கன்னா அல்லது அப்படி அல்லது பாருங்க, பாரு இது வந்து குழிவா இருக்குதுங்களா? குழியா இருக்குதா மேடா இருக்குதா? இது வந்து இந்த குழியா இல்லாம எப்பவுமே அப்படி தூக்கிட்டு நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவ்வளவு உயரத்துக்கு நிக்குதுன்னா வயிறு வீக்கம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துல குறைஞ்சா பரவாயில்ல. இல்லை சார் தீனி சாப்பிடுது, கொஞ்ச நேரம் குறையுது, கொஞ்ச நேரம் வருது அப்படின்னா உள்ள ஏதோ பொருள் முழுங்கிடுச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ இது கண்ணில் பார்த்து நம்ம தெரிஞ்சு பாருங்க, இங்க வெளியவே தெரியுதுங்களா இது இயக்கம்? இதுதான் ஒரு மாட்டோட அதனுடைய உடல் நலத்தை சொல்ற மெயின் இண்டிகேட்டர் இதுதான். சரிங்களா? நெக்ஸ்ட் வாழை பிடிங்க, இந்த கலர் பார்க்கணும். வாங்க இங்க வாப்பா, உங்களுக்கு தானே ட்ரைனிங், யூடியூப் அவங்க எடுக்கட்டும், உங்களுக்கு தானே ட்ரைனிங். என்ன கலர் இருக்குதுங்க? கலர் என்ன இருக்குதுன்னு கேட்டேன்.
Red colour.
Red கலர்னு சொல்லுவீங்க, கொஞ்சம் கண்ணில் கொஞ்சம் மந்தம் தான். பிங்க் கலர் இது என்னது?
Pink colour.
இதுதான் இண்டிகேட்டர். டாக்டர் நம்ம கிட்ட போனதுன்னு எதை பாக்குறாருங்க ஹாஸ்பிட்டல்ல? இப்படி இழுத்து பாக்குறாரு, என்ன பாக்குறாரு அவரு? கண்ணு, முட்டை கண்ணு அழகா இருக்கான்னு பாக்குறாரா? கலர், ரத்த ஓட்டம் இது இருக்குதுன்னா பாருங்க. இப்ப என்ன நான் சொல்றேன் பாருங்க, இதுல ஈரமா இருக்குதா காஞ்சி போயிருக்குதா? ஈரமா இருக்குது. அப்ப நீர் சத்து ரத்தத்துல கரெக்டா இருக்குது. என்ன கலர் இருக்குது? பிங்க் கலர் இருக்கு. ரத்த ஓட்டம் நல்லா இருக்குது, ரத்த ஓட்டம் ஆக்சிஜன் கரெக்டா வந்திருக்கு. அப்ப ஹார்ட்டும் நல்லா இயங்கிட்டு இருக்குது, ரத்த குழாயில ரத்தமும். இப்ப பால் கறந்துட்டாரு, பால் கறந்ததுனால மடி சுருங்கிடுச்சா? மடி சுருங்கினால தோல் பாருங்க, இழுத்தா எவ்வளவு வருது பாருங்க. இப்படிதான் நின்று செய்யணுங்க. இப்போ குடல் வந்து சரியில்லை இதுக்கு பாருங்க, நான் சொன்னல சளி இருக்குதா? எவ்வளவு நீட்டா இருக்கு சளி? கம்மி இல்லை, அதிகமான நீட்டம் இருக்கு. 1 சென்டிமீட்டர் தான் இருக்கணும். இது எவ்வளவு இருக்கு பாருங்க. சளி வருதுன்னா சாப்பாட்டுல அரிசி கலக்குதுன்னு அர்த்தம். கலக்குதா?
தவிடு சார்.
நீங்க எடுத்துட்டு வாங்க, நான் காட்டுறேன்.
தோல் இப்படி கறந்த பின்னாடி லூஸ் ஆச்சுன்னா மடி நல்லா இருக்குன்னு அர்த்தம். கறந்த பின்னாடி இவ்வளவு பெருசு ரப்பர் மாதிரி தோலே என்னால் இழுக்க முடியலன்னா
அது மாதிரி இருக்குது.
மடி வீக்கம் மட்டும் இல்லை, அந்த பால் கறக்கிறதுக்கு உகந்த மாடு இல்ல. நல்லா மடி பாரு, இது பேரு உள்மடியா வெளிமடியா?
வெளிமாடி தான் சார்.
எப்படி சார்? அவர் உள்மடின்றாரு, நீங்க வெளிமடின்னு சொல்றீங்க. உள்மடி வெளிமடி நடுமடி எல்லாம் எதுவும் கிடையாது, மடி ஒண்ணுதான். இந்த மடி வந்து பாருங்க, இந்த லிகமெண்ட் இருக்குது, இந்த மடியும் இந்த தோலையும் இணைக்கிற ஒரு ஜவ்வு. வயசாச்சுன்னா இந்த ஜவ்வு என்ன ஆயிடும்? லூஸ் ஆயிடும். லூஸ் ஆனதுன்னா இந்த மடி இங்க இருக்கிற மடி அங்க போவோம், இங்க வந்து இடிக்கும். அந்த மடியை பார்த்ததுன்னே இவ்வளோ பெரிய மடி இருக்குது, கண்ணு வேறு பட்டுன்னு கோணி பை வேறு கட்டி விடுறது அதுக்கு. இதுதான் வந்து அதுங்க மடின்றது எங்க நிக்கணும்? இந்த முட்டி இருக்கு இல்லைங்களா, இந்த முட்டிக்குள்ளதான் நிக்கணும். முட்டிக்கு கீழே இறங்கிடுச்சுன்னா வயசாகி தான் கிளீனுன்னு அவசியம் இல்லை. ஜவ்வு பெரிய பால் இருந்து அதுல ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல கூட கிழிஞ்சிருக்கலாம். தயவு செஞ்சு அந்த மாதிரி மடியை வாங்காதீங்க. 4 காம்பும் சமமா பாரு, சமமா இருக்குதுங்களா? 1 2 3 4 சமம் பாருங்க. இது மேல தூக்கிட்டோ இது கீழே இறங்கியோ கிடையாது. இது நாலும் சம அளவுல இருக்கணும். இது மடியோட. அதுக்கடுத்து பால் நரம்புன்னு சொல்லுவீங்க, நரம்பு கிடையாது, மடியிலிருந்து கிளம்புற ரத்த குழாய். அதுல இந்த பால் நரம்பு நல்லா பாத்தீங்கன்னா ஒரு இன்ச்சுக்கு நல்லா பெருசா இருக்கணும். அப்பதான் அந்த மடியில வந்து பால் உற்பத்தி அதிகமா நடக்குதுன்னு அர்த்தம். இது பால் மடிக்கு எடுத்துட்டு போற ரத்தம் கிடையாது. பால் மடியிலிருந்து அதாவது வந்து பாத்தீங்கன்னா பால் உற்பத்தி பண்ணிட்டு அதுக்கு பின்னாடி ரத்தம் கலெக்ட் ஆகி அசுத்த ரத்தம், அசுத்த சுத்த ரத்தம் கிடையாது, அசுத்த ரத்தத்தை எடுத்துட்டு அங்க இதயத்துக்கு போகுது. அப்போ அசுத்த ரத்தம் அதிகமா வருது அப்படின்னா பால் அதிகமா உற்பத்தி ஆயிருக்குன்னு அர்த்தமா, கம்மியா உற்பத்தி ஆயிருக்குன்னு அர்த்தமா? ஐயா, ஒரு ப்ரொடக்ஷன் ஆகும்போது கழிவு பொருள் அதிகமா வருதுன்னா ப்ரொடக்ஷன் அதிகமா, ப்ரொடக்ஷன் கம்மியா? அந்த அளவுக்கு அதிகமா பால் உற்பத்தியா இருக்குது. அவ்வளவு ரத்தம் யூஸ் ஆயிருக்குது, நல்ல ரத்தம். அவ்வளவு நல்ல ரத்தம் யூஸ் ஆனதுனால இவ்வளவு கெட்ட ரத்தம் நிறைய வருது வெளியில, புரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த பால் மடியோட நரம்பு பெருசா இருந்துச்சுன்னா பால் அளவு அதிகம். மடியில இப்ப இதுக்கு முன்னாடி மடி பார்த்துருப்பீங்க, இப்போ எவ்வளவு விஷயம் தெரியுது பாத்தீங்களா? தூரமா இருந்தே சொல்லிவிடலாம். உள்மடி வெளிமடினால மடி வந்து முட்டிக்காலுக்கு மேல மடி இருக்கணும், பால் நரம்பு நல்லா இருக்கணும். பால் கறந்துட்டு பின்னாடி மடி சுருங்கணும், பால் வரும்போது மடி பெருசாகணும். இது மடியை பொறுத்து. வயிறை பொறுத்து சொல்லிட்டேன். மடி முகத்துக்கு போலாமா? தோள் பட்டைக்கு மேல முகத்தை நான் உயர்த்துனா கண்ணு அதுவே காட்டும். காட்டுதா? கண்ணோட நரம்புகள்லாம் அந்த ரத்த நாளங்கள்லாம் தெரியுதுங்களா? என்ன கலர் இருக்குதுங்க? இந்த அளவுக்கு ரெட் கலரா தெரிஞ்சா நார்மல். அதே ரெட்டு நல்லா புடைச்சிக்கிட்டு மிளகா பொடி அடிச்ச மாதிரி தெரிஞ்சா ரத்தம் செப்டிக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ரத்தம் செப்டிக் ஆயிடுச்சுன்னு அந்த கண்ணோட அதே மாதிரி இது தூக்கும் போது இந்த இடத்துல கண்ணுல தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்கிறது, இந்த கண்ணுல வந்து பூளை கட்டிட்டு இருக்கிறது, இந்த கண்ணு சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா புண்ணு இருக்கிறது, இதெல்லாம் மாட்டுக்கு ஆரோக்கியம் கிடையாது. ரைட், மூக்கு நெக்ஸ்ட். நீங்க வாங்க, இந்த மூக்குல பாருங்க, இங்க வாங்க. நீங்க ஓனரு, நீங்க தொடாதீங்க, நீ வாடா.
கை கொடு, தொடு, கை காட்டு. என்ன இருக்குது? சளி இல்ல, ஈரம். மூக்குக்கு வேக்கிற ஒரே இடம் இதுதான். மூக்குக்கு வேற எங்கேயுமே நமக்கு உடம்பு பூரா வேக்கும், மூக்குல வேக்கிற ஒரே இடம் இது மட்டும்தான். இந்த இடத்துல நம்ம மூக்குல எந்த நேரமும் ஈரப்பகுதி இருந்துச்சுன்னா நீர் சத்து நல்லா இருக்கு, ரத்த ஓட்டம் நல்லா இருக்குது சொன்னா டெம்பரேச்சர் நார்மலா இருக்குன்னு அர்த்தம். என்ன இருக்குதுங்க? உடல் வெப்பநிலை நார்மலா அந்த 38 டிகிரி இருக்குதுன்னு இங்க வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில பேர் காதை பிடிச்சி பார்ப்பாங்க போனது என்ன, அதுல வந்து ரொம்ப பழக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். தெர்மாமீட்டர் வச்சு பார்த்துக்கலாம். இந்த இடத்துல சளி இருந்தா போதும். அது இல்லாம இந்த இடத்துல வந்து ட்ரை ஆயிடுச்சு, நீங்க என்னதான் தொட்டாலும் தண்ணியே இல்லைங்க, ரொம்ப ட்ரை வர வரன்னு ஆயிடுச்சுன்னா மாடு இப்படி நிக்காதுங்க, இழைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ டெம்பரேச்சர் என்ன ரொம்ப அதிகமாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் தானே ட்ரைனிங் பார்க்காத இருந்தவனுங்க, வைங்க, அடிக்குதா? இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு கணக்கு வச்சுக்கிட்டு 18 டைம் வந்துச்சுன்னா மூச்சு சீராக இருக்குது. 18 டைம் வராமல் சப்போஸ் ஒரு 40 வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. எப்போ எந்த நேரத்தில் 40 வரும்? வெயில் அதிகமாக இருக்கும்போது 40 வருமா? வெயில் கம்மியாக இருக்கும்போது வருமா? மூச்சு அதிகமாகிடும். அல்லது நுரையீரலில் நோய் பிடிச்சிருந்தாலோ சளி இருந்தாலோ உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சரிங்களா? ஸோ இது வந்து அதான் அகத்தோட அழகு முகத்தில் தெரியும். அதே மாதிரி முகத்தில் பார்த்தீங்கன்னா வேற எந்த அதே மாதிரி தோல் மினுமினுன்னு இருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் இதுக்கு மாறுபட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அது பேர் என்ன? நோய். இது ஆரோக்கியமா இருக்கிற மாடு ஒரே சீரா நேரா இருக்குதா, இல்லை இந்த இடத்துல இப்படி மேடு வந்து இல்லை இது வந்து குழிவா போய் எப்படி இருக்குங்க? ஸ்ட்ரைட்டா இருக்கணும். இந்த இடத்துல பெண்டா இருக்கக்கூடாது. செனை பிடிக்காத சில மாட்டுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தூக்குன மாதிரி இருக்கும், இந்த இடம் உள்ள போயிடும், இந்த இடம் தூக்குன மாதிரி ஸ்டெரிலிட்டி ஹம்புன்னே சொல்லுவாங்க அந்த இது. சரிங்களா? அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் வாங்கிடாதீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மாசம் பூரா பருவத்திலே இருக்கும். அந்த மாடு எப்படி இருக்கும்? நடத்தினா அரிசி கஞ்சி கலந்தீங்கன்னா சாணி இப்படி தான் இருக்கும், சளி தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னா கண் கூட பாக்குறீங்க. அந்த மாதிரி சாணத்தெல்லாம் பாருங்க, அங்க எல்லாமே எப்படி இருக்குங்க? ஸோ இதெல்லாம் மாறி சாணம் நல்லா வருதுன்னா உங்களுக்கு பால் அதிகம், எஸ்என்எப் கூடும், ஃபேட்டு கூடும். இதெல்லாம் இருந்துட்டு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளுடைய வருமானம் எங்கேயோ கரைஞ்சி போயிட்டு இருக்கும். ஏன்னா இது 1 2 3 4 5 மாட்டுல நீங்க